நமக்கு நாம் எப்போதும் நல்லவராகவே இருக்கிறோம். அறியாமல் தெரியாமல் புரியாமல் ஏதாவது தவறிழைத்து விட்டால் சிறிது நேரம் அதனை உணர்ந்து வருந்தினாலும் நம்மை நாம் மன்னித்து விடுகிறோம். ஆனால் மற்றவரிடம் கண்டுபிடிக்கும் தவறுகளை மன்னிக்கிறோமா? இல்லையே. அதை மீண்டும் மீண்டும் குத்தி காண்பித்து அவர்களை சங்கடப்படுத்தி கொண்டே இருந்தால் நமக்கு அது நன்மை தருமா? அவர்களிடமும் அவர்கள் செய்ததை சொல்லி அவர்களை தவறிழைத்து விட்டாய் என்று உணரச் செய்து அவர்களையும் திருத்தினால் அது நமக்கும் அவருக்கும் நன்மை பயப்பதல்லவா? நீ ஏன் முயற்சிக்க கூடாது? தவறுகள் செய்வது இயல்புதானே. என்னிடம் மன்னிப்பு கேட்கும் நீ மற்றவர்களை மன்னிக்க தயங்கலாமா? யோசித்துப்பார். மன்னிப்பு மிகப்பெரிய வாக்கியம் மட்டுமல்ல, மன்னிப்பு மிகப்பெரிய குணம். என் வழியிலேயே நட, நன்மை பலதும் பெறுவாய். பாபா உன் அப்பா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.